இப்ப இங்க இருக்கிற பெண்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள்.
ஆ. என்ன?
பெண்கள்ல வந்து மாமா கேட்டார், பெண்கள்ல நிறைய வகை இருக்காண்டு.
ஆ.
பெண்கள்லயே மொத்தம் 3 வகை இருக்கா.
எப்படி 1 2 3 என்று வரிசைப்படுத்தி சொல்லுங்கள்.
முதல் வகை பெண்கள், இரண்டாவது வகை பெண்கள், மூன்றாவது வகை.
சொல்லு மாப்ள.
இதை எப்படி மிகைப்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னா, பெண்கள் முதல் வகையை அழகா பிரிக்கலாம்.
1. ஆ.
எப்படி?
ஒரு வீட்டுல புருஷனுக்கு முன்னாடி சண்டை வருது வச்சுக்கோங்களேன், புருஷங்காரன் பொண்டாட்டி என்ன பண்ணுவான்?
என்ன அடிப்பேன் கோவத்துல.
தூக்கி போட்டு டம்மு டம்முன்னு அடிப்பான். பொண்டாட்டி எடுத்து பேசுறான் மிதிக்கிறான் சொல்லிவிட்டு. இப்போ அடிக்கிறப்பத்த ஒரு சில பொண்டாட்டி எதிர்த்து அடிச்சு போறோம், அந்த பொம்பளை நம்ம விட்டுறணும்.
கஷ்டப்படுற. முரட்டு பொம்பளையா இருக்கும் போல. ஆமா.
ஒரு சில பொம்பளை புருஷங்கிட்ட இருந்து அடியை தப்பிக்கிறதுக்காண்டி இது போல டக்கால்ட்டி வேலை காட்டும்.
எப்படி
நம்மளா என்னங்க நாடகம் போடுறோம், புருஷங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி பொண்டாட்டி ஒரு நாடகத்தை கொண்டு பாத்திருக்கீங்களா?
ஆ.
சொல்லு மாப்ள.
எப்படி?
இப்பதான் புருஷங்காரன் போவியா, ஏய் அடி மோத்தா மகள, என்னடி ரொம்ப எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க, இப்படியே பேசிக்கிட்டு இருந்த உன்னைய ஒரே அப்பு, நல்லா கவனிக்கணும், உன்னைய ஒரே அப்புண்டு இவன் கையத்தே ஓங்கி இருந்திருப்பான்.
ஆ? ஆ? ஆ. ஒரே சரி.
இவன் சுண்டு வரல கூட பொண்டாட்டி மேல பட்டு இருந்திருக்காது.
படாது படாது.
அதுக்குள்ள இந்த பொம்பளை ஒரு ஆர்ப்பாட்டத்தை போடும் பாக்குறீங்களா?
எப்படி?
எப்படி?
ஏண்டி ஓத்தா மகளே இப்படியே பேசிக்கிட்டு உன்னை ஒரே அப்பு, ஐயோ ஒரே அடிக்கிறியா மிதிக்கிறியா காப்பாத்துக்க, ஐயோ.
ஆ. ஆ.
இவன் தொட்டிருக்கவே மாட்டான்.
சரி.
கத்தி ஊரை கூப்பிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் அருவாளோட நிப்பாங்க
ஆ.
எதுக்கு மாப்ள?
சண்டையாக்க.
சரி.
இதுவே மாப்பிள்ள முதல் ரகம்.
ஆ.
ரெண்டாவது ஒரு ரகம் இருக்கு.
செகண்ட் சொல்லுங்க.
இதே போல புருஷன்காரன் போவேன், ஏண்டி என்ன கண்டா ஊரே பயப்பட, நீ ஊரு ஊர்ல போய் என்னை பத்தி பரணி பேசுறியா, இப்படியே பேசிக்கிருந்த உன்னை வாயில குத்து வண்டி.
ஆ. ஆ.
ஆமா நீ குத்தி
ஐயோ. ஏய் ஏய் என்னடா அது?
ஏய்
கடைசி வரைக்கும் அடிக்கிற அவனுக்கும் புரியாது, முணங்கியே குடும்பத்தை கெடுத்துருவான்.
மாப்பிள, நீங்க சொல்றது உண்மை.
உண்மைதானே?
சிரிக்கிறாங்கல்ல.
இத கூட விட்டுங்க. இந்த மூணாவதா ஒரு ரகம் இருக்குங்க.
ஏய் என்னப்பா அது?
இது this is the dangerous woman.
Please please
இந்த மாதிரி பெண்கள்லாம் வெடிகுண்டுக்கு சமானமா.
ப்ளீஸ்.
இதே போல புருஷங்காரன் போவியா,
ஆ.
உங்க அப்பா மகளே என்ன கண்டா ஊரே பயப்பட முடியும், ஆனா நீயும் உங்க அப்பனும் என்னை பத்தி ஊரு ஊர்ல போய் கேவலமா பேசிக்கிறியா, இப்படியே பேசிக்கிறந்தாரு உன்னையும் நான் வெட்டுவேன்,
பயப்பட முடி.
ஆ.
உங்க அப்பனையும் நான் வெட்டுவேன். நீ வெட்டி நக்குன போட முடிஞ்சு.
ஆ. ஆ. ஆஹா.